சிவகிரி நியூஸ் குரூப்பில் உள்ள சொந்தங்கள் அனைவருக்கும் காலை என்னுடைய பணிவான வணக்கம். சவுத் ஐலண்டில் வந்து இன்றைக்கி நாலாவது நாள் அங்கே இருக்கிறோம். சைலாந்தில் உள்ள கிறிஸ்ட் சர்ச்சில் வந்து நைட்டு இதை முதல் நாள் நைட்டே தங்கிட்டோம். வழக்கம் போல் ரூம் எடுத்திருந்த இடத்துலையே தங்கி, வீடு எடுத்திருந்த இடத்துலையே தங்கிட்டோம். காலை எழுந்தவுடன் டிஃபன் அங்கேயே செஞ்சு சாப்பிட்டு சவுத் ஐலாண்டில் உள்ள லேக் அக்கரோ என்ற இடத்துக்கு செல்வதற்கு திட்டமிட்டு ஒம்பது மணிக்கெலாம் வண்டியில் போய் உக்காந்துட்டோம். வண்டி ஏற்கனவே நம்மகிட்ட வந்து வாடகை கார் இருந்ததுனால வண்டியில் போய் உக்காந்துட்டோம். வாசல்லையே இருந்தது, உட்காந்துட்டோம். நேராக வந்து லேக் அக்காரோ என்ற இடத்துக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவு. நாங்கள் ஒன்றரை மணி நேரம் பயணம். நாங்கள் நான் ரெண்டு மணி நேரம் ஆச்சு. ஒரு பதினோரு மணி அளவில் வந்து மேற்படி லேக் அக்கரோ என்ற பகுதிக்கு சென்றோம். நல்ல குளிர் பிரதேசம், கடலோட கடலோட சேர்ந்த ஒட்டின ஏரியா. லைட் ஹவுஸுக்கு போனோம். அந்த லைட் ஹவுஸ் வந்து ஒரு நடுத்தரமான அளவு உள்ளது, பழமையானது. மேற்பட்ட லைட் ஹவுஸ்கிட்ட போய் ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கிட்டு கொஞ்சம் நேரம் அங்கே மேலே இங்கேயும் லைட் ஹவுஸ் எல்லாம் சுற்றி பார்த்தோம். அங்கேருந்து லேக் ஏரியாவெல்லாம் பார்த்தோம். லேக் ஏரியாங்கிறது அங்கே கடல் தான் லேக் ஏரியான்னு பெரும்பாலும் சொல்கிறாங்க. கடல் ஏரியா தான் அது, ஆனால் லேக் ஏரியான்னு சொல்லி பேரெல்லாம் எல்லா இடத்துலையுமே லேக் ஏரியான்னு தான் இருக்கும். அப்புறம் நாங்கள் வந்து அங்கேருந்து பார்த்துட்டு நேராக வந்து பொட்டானிக்கல் கார்டன்னு சொல்கிற மாரி அங்கே ஒரு க பார்க் ஒன்று. ஆனால் பொட்டானிக்கல் கார்டன் கிடையாது. அந்த பார்க்கு பார்க்கில் போய் கொஞ்ச நேரம் குடும்பத்தோடு சுற்றி பார்த்தோம். பின்னர் வந்து அந்த பார்க்கில் வந்து சோல்ஜர்ஸு இறந்த இறந்தவங்களுக்கு நினைவாக ஒரு பில்டிங் கட்டியிருந்தாங்க. அந்த பில்டிங் கட்டின இடத்துல இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஒரு ஆங்கிலேயர் வந்து ஃபோட்டோ ஓவியம் வரைகிற மாரி ஒரு சிலை இருந்தது. அது பக்கத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். அங்கேருந்து லேக் ஏரியாவில் இருக்கிற போர்டிங் போட்டு போகிறோம்ல போ சவாரிக்கு அந்த ஏரியாவுக்கு வந்தோம். கடற்பாசிகள், கடல் சார்ந்த பொருள்கள்லாம் விற்கிறாங்க, நிறையா விற்கிறாங்க. அதெல்லாம் பார்வையிட்டோம். ஒவ்வொரு கடையிலையும் வழக்கம் போல் welcome, thank you என்ற வார்த்தை சொல்லாமல் இல்லை, யாரெல்லாமே வந்து அந்த welcome சொல்கிறது, thank you சொல்கிறது, ப்ளீஸ் சொல்கிறது, புன்முறுவல் செய்வது எல்லாம் இங்கே வந்து இயற்கையாக அல்ல, அதாவது செயற்கையாக அல்ல, இயற்கையாகவே வந்து எல்லாமே பண்ணுறாங்க. அப்புறம் லேக் ஏரியாவுக்கு, போட் ஏரியாவுக்கு போனோம். அங்கே போய் போட்டில் போகலான்னா போதிய அளவு நாங்கள் போனப்போ, நாங்கள் போகும்போது ஒரு ரெண்டு மணி இருக்கும்.
ரெண்டு மணிக்கு போகும்போது போதிய அளவு வந்து ஆள் இல்லை. அதனால் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னாங்க. அப்புறம் நாங்கள் அதில் இன்னொரு ஏரியா போகலாங்கிற எண்ணத்தினால போட் ஏரியாவிலேருந்து அப்படியே போட்டு பக்கத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். எடுத்துக்கிட்டு மீண்டும் வந்து அங்கேருந்து நேராக வந்து கிளம்புனோம். சர்ச்சு அங்கே இருந்த பழமையான சர்ச்சு ஒன்று இருந்தது. அது புதுமையாக புதுமை புதுமையுடையதாக புதுப்பிக்கப்பட்டிருந்தது. ஆக அந்த இடம் வந்து நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக வந்து பார்க்குற மாரி ஒரு இடம்.